நான்கிலிருந்து ஆறு வரையிலும் துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்தும் வெளிப்படும் ஆற்றல்மிக்க இச்சக்தியை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து நமது பூமிக்கு அதை பரவை செய்து கொண்டிருக்கும் இந்நேரம். ஆகவே உங்களில் ஏற்கனவே பதிவு செய்த இந்த நிலை கொண்டு இப்போ துருவ தியானம் என்பது நாம் அந்த துருவ மகரிஷியும் துருவ நட்சத்திரத்தினையும் சப்தரிஷிகளும் சப்தரிஷி மண்டலங்களின் வழிகாந்த சக்தி நாம் பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கும் போது அந்த உணர்வினை நாம் பெறுகின்றோம், அந்த சக்தியினை நுகர்கின்றோம். நம் உடல் உள்ள அனைத்து அணுக்களுக்கும் பெறச் செய்கின்றோம். இவ்வாறு நாம் தொடர்ந்து நாம் அணுக்களுக்கு கொடுத்தாலும் பின் ஏன் நமக்கு மீண்டும் சோர்வும் சஞ்சலம் சலிப்பு வருகிறது என்று எண்ணலாம். நாம் எதையெல்லாம் உற்று பார்க்கின்றோமோ இந்த ஸ்வானை போட்டுட்டோம், அவை நம கருவொளி எதை கூர்ந்து கவனிக்கின்றோமோ எதை கேட்கின்றோமோ நமது கண்ணின் கருவிழி நாம் எலும்புக்குள் இருக்கும் ஊனுக்குள் அந்த உணர்வின் வித்தாக பதிவாக்கிவிடும். நாம் நிலத்தில் வித்தினை ஊன்றிவிட்டால் பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு அந்த வித்து எந்த செடியிலிருந்து வெளி உருவாக்கி அந்த வித்தாக உருவானதோ அதனின் சத்தை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்திருப்பதை பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு அந்த உணர்வுகளை நுகர்ந்து அந்த செடி உணவாக எடுத்து அந்த செடி விளைகின்றது. இதை போன்றே ஒரு மனிதனில் விளைந்த உணர்வு எண்ணமாக மாறி அது வெளிவரும் போது அதை நாம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் அந்த உணர்வு நமக்குள் எலும்புக்குள் இருக்கும் ஊனுக்குள் ஊழ் வினை வினை என்றால் வித்து வித்து போன்ற நமக்குள் பதிவாகி விடுகின்றது.
அந்த வித்தின் துணை கொண்டு இப்ப மரம் செடி கொடிகளில் நாம் சிலவற்றை வெட்டினால் மீண்டும் முளைக்கின்றது. இதை போன்று நாம் உடலில் விளைந்த அணுக்களை நாம் மாற்றி அமைத்துக் கொண்டே இருப்பினும் நாம் ஊழ்வினை என்று பதிவு செய்த அந்த உணர்வின் வித்துகள் அதற்குகந்த சந்தர்ப்பம் வரும்போது அந்த உணர்வை நுகர்ந்து அந்த செடி அல்லது புல் பூண்டு இவைகளெல்லாம் எப்படி மீண்டும் மழைக்காலங்களில் முளைக்கின்றதோ, மழையில்லா காலங்களில் மீண்டும் எல்லாமே அழிந்து விடுகின்றது. கட்டாந்தரை போன்று இருப்பினும் அது மழைக்காலம் வரும்போது மீண்டும் தலை தூக்குகின்றது. இதை போல்தான் நம் உடலில் உள்ள அணுக்கள் நாம் தியானத்தால் அதை மாற்றி அமைத்தாலும் இந்த சோர்வு, சஞ்சலம், வெறுப்பு, குரோதம், பயம் போன்ற உணர்வுகளை நமக்குள் பதிவு செய்திருக்கும் போது, அது ஊழ்வினை என்ற வித்தாக இருக்கும் போது சந்தர்ப்பத்தில் நாம் சோர்வுப்பட்டுக் கொண்டிருப்போரை உற்று நோக்கிவிட்டால் உள் நிற்பதை அந்த உணர்வின் தன்மைக்கொப்ப நமது கண் மீண்டும் அதை உஷாராக்கி அந்த உணர்வுகளை ஜீவன் கொடுத்துவிடும். அப்போது நாம் நுகரும் போது நம்மளை அறியாமலேயே நமக்குள் இந்த எண்ணங்கள் வந்துவிடும். அத்தகைய எண்ணங்கள் வரும்போது இனி அதை வளர விடாமல் தடுப்பதற்குத்தான் பழைய நினைவெல்லாம் வரும். திட்டினவங்களை பார்த்தால் உடனே நம்மளுக்கு வெறுப்பு வரும். இப்ப நம்ம இவ்வளவுதான் சண்டை இட்டாங்க, நாம் ஒரு மேல் வெறுப்படைந்தோம் என்றால் அது உணர்வை நுகர்ந்த பின் அந்த உணர்வு நமக்குள் நம்ம கண்ணின் கருவிலே பதிவாக்கப்படும் போது உள்ளே பதிவான வித்திற்கு அது உஷாராகி விடுகின்றது. அப்போது அதுக்குண்டான ஆகாரம் வர தொடங்கி விடுகின்றது. ஆனால் அது உணர்வை இழுத்த பின் நம் உயிரின் நிலைகளில் பட்ட பின் அந்த உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் வரத் தொடங்கி விடுகின்றது. நாம் எவ்வளவு நாள் தியானம் பண்றோம் நமக்கு என்ன வருதுன்னு நீங்க நினைக்கல. ஆனால் அதை இப்போது நம்ம மாற்றி அமைத்தல் வேண்டும். நாம் அந்த மாதிரி ஒரு உண்மை கெடுதலோ வெறுப்போ சலிப்போ சஞ்சலமோ இத்தகைய எண்ணங்கள் வருமே என்றால் அதற்கு ஈஸ்வரா என்ற உயிருடன் நம்முடைய நினைவுகளை பதிவு செய்ய வேண்டும். அந்த துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியை நான் பெற வேண்டும்.
துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் என்று ஈஸ்வரா என்று இந்த நினைவினை கண்ணுக்குள் இந்த நினைவினை உயிருடன் ஒன்றப்படும் போது முந்தி ஏற்கனவே இந்த பிறருடைய உணர்வுகளை நாம் ஈர்க்கப் போகும் இது தடைப்படுத்துகின்றது. அப்ப நம்ம உள்ளுக்கே ஏற்கனவே பதிவு செய்த உணர்வும் இந்த பகைமை உணர்வோ வெறுப்பு உணர்வோ இதுடன் கலக்கப்படும் போது இது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் மிக சக்தி வாய்ந்தது. இதை கண்டாலும் இதை அடக்கி தீமையெல்லாம் அணுக்கா அணுவாக நமக்குள் வளையச் செய்யும். ஆக அத்தகைய அணுக்களை நமக்குள் மாற்றி அமைத்துக் கொண்டே வந்தோம் என்றால் நம்முடைய எண்ணங்கள் கூர்மையாக துருவ நட்சத்திரத்தின்பால் செல்லுகின்றது. ஆகவே இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி பல தீமைகளை வரையணும், அதை இடைமறித்து அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெறணும். அந்த உணர்வை நமக்குள் சேர்க்க சேர்க்க அந்த அணுக்களின் வளர்ச்சி பெறும். ஆகையினால் நாம் இடைவிடாது எந்த கஷ்டமோ நஷ்டமோ தொழிலை இப்போ நாம் எல்லாம் மறந்து நாம் இருப்பினும் ஒரு கடைக்காரர் அர்த்தம் வந்தவனே தொழில் இப்படி நஷ்டமாகி போச்சு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா போதும். இந்த கண் அவரை படம் எடுத்த பின் அந்த உணர்வின் சக்தியை நாம் நுகர்ந்து கஷ்டம் நஷ்டம் என்று உணர்கின்றோம். இருப்பினும் அந்த உணர்வுகள் நம் உயிர் அணுவாக மாற்றும் நம் உடலுக்குள். ஏற்கனவே அவர் கஷ்ட நஷ்டம் என்று சொன்ன உணர்வு நமக்குள் ஊழ்வினை என்ற வித்துகள் இருக்கும். ஆனால் நாம் அதை இடம் கொடுக்காதிருந்தால் ஈர்க்கும் சக்தி அது குறைகின்றது. ஆனால் இடம் கிடைக்கப்படும் போது வேதனை என்ற உணர்வு நுகரப்படும் போது இதை நுகர்ந்து உணர்வே நமக்குள் ஈர்க்கும் சக்தியாக வளர்ந்து விடுகின்றது. புதிதாக நாம் ஒருவர் பார்க்கப்படும் போது உணர்வுகள் இந்த ஊழ்வினை என்ற வித்தாக புதுசாக முளைத்து விடுகின்றது. பின் அந்த உணர்வின் தன்மை நுகரப்படும் போது நம்ம அணுவின் தன்மையாக விளைகின்றது. அந்த அணுவின் தன்மை விளைவிக்கும் போது நாம் நுகர்ந்தது அந்த இரண்டாவது அதே உணர்வுகள் நமக்குள் உயிரில் வரையப்படும் போது உணர்ச்சிகளை தோன்றுகின்றது, அந்த எண்ணங்கள் வருகின்றது. ஆகனால் அத்தகைய எண்ணங்கள் நம்மளுக்கு வராதபடி ஈஸ்வரா என்று நம் உயிரை எண்ணி அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற கண்ணின் நினைவை மையம் கொண்டு நிலைநிறுத்திட வேண்டும். என் உடல் முழுதும் இந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும், ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும் என்று இதை இடைமறித்து விட்டால் இதை அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி அதுதான் இணைக்கப்படும் போது அது வலுவிழக்கின்றது. ஆனால் அது மகிழ்ச்சி உணர்வுகள் வலு கூடுகின்றது. இப்படி நமக்கு புது புது அணுக்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆக நாம் எண்ணுவதெல்லாம் அது அணுக்களாக மாறியதுதான். சிவனாலயத்தில் நந்தி ஈஸ்வரா நாம் சுவாசித்த உணவு அது ஒன்று அணுவாக மாறிவிட்டால் அதன் நிலையை நாம் உருவாக்கும். ஆகவே நாம் இந்த துருவ தியான நேரத்தில் மிக சக்தி வாய்ந்த அணுக்களை நமக்குள் பெருக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தான் இந்த துருவ தியானம். பெருக்கினாலும் இந்த உணர்வின் சக்தி கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் தான் பெற்ற சக்தி மனைவி கிடைக்க வேண்டும் என்றும், மனைவியின் உணர்வு அது உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்றும், அவருடைய பார்வை என்ற எனக்கு என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும், இருவருமே இந்த உணர்வை எண்ணி தன் பார்வையில் தன் குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்றும், நாம் பார்ப்போம் நலமா இருக்க வேண்டும் என்று இந்த உணர்வுகளை எண்ணி பழக வேண்டும். எந்த கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அதை மாற்றி அமைத்துள்ளது. கஷ்டம் என்று வார்த்தையே வரக்கூடாது. அது இப்படித்தான் வர வேண்டும், தொழில் வளம் பெருக வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதை இவ்வாறு நாம் மாற்றி அமைத்துக் கொண்டே இருந்தோம் என்றால் நமக்கு எந்த சோர்வும் சஞ்சலம் வராது. நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து விடுகின்றது. கூட்டு தியான நேரங்களிலும் இந்த கேசட்டை போட்டு இதை போன்று தியானிக்க நாம் எப்போதுமே அந்த சப்தரிஷி மண்டலமுடன் தொடர்பு கொள்ளவும், துருவ மகர்ஷியுடன் என்றும் இணைந்து வாழவும், துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து வாழவும் முடியும். இதை போன்று நாம் கூட்டு தியானங்களில் இந்த கேசட்டை போட்டு கேட்பதுடன் உபதேச கேசட்டுகளை ஒரு அரை மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது அது போட்டு கேட்ட பின் இதே போல தியான கேசட்டை போட்டு நாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் நம் உடல் உள்ள அணுக்களுக்கும் அருள் ஒளி அடிக்கடி அது கிடைக்கப்பெற்று அருஞானம் ஒருக்கணிந்த நிலையில் கொண்டு பெற இது உதவும். நாம் ஆங்காங்கே உள்ள அன்பர்களுக்கு நாராயணன் அவதாரம் பத்தென்ற நிலைகள் வெளியிட்டிருக்கும் இந்த புஸ்தகத்தை படித்து அது ஒவ்வொரு நிமிடமும் நாம் அதை அந்த உணர்வினை நமக்குள் பெருக்கிக் கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, இந்த பிரபஞ்சத்தை எப்படி இயக்குகின்றது சூரியன், இந்த பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து உயிரணுக்களுக்கும் எப்படி இந்த சூரியன் அந்த உயிரணுக்களை இயக்குகின்றது, இந்த பிரபஞ்சத்தில் இயக்கிய உணர்வு நம் உயிர உயிர் பெற்ற பின் மனித உடலான பின் நாம் இதனை எவ்வாறு பெற வேண்டும், இந்த வாழ்க்கையில் தீமைகளை எப்படி அகற்ற வேண்டும், இந்த மனிதனின் வாழ்க்கையில் நாம் எவ்வாறு என்ற சக்தி பெற வேண்டும் என்ற நமது குருநாதர் கொடுத்த நிலையை சுருங்கச் சொல்லி இந்த நாராயணனின் பத்து அவதாரம் என்பதை அனைவரும் அவசியம் அனுதினமும் படித்தல் வேண்டும். ஓய்வு இருக்கும் காலங்களில் இந்த புஸ்தகத்தை நாம் படித்து அதற்கு பின் இந்த கேசட்டை போட்டு நீங்கள் தியானத்தில் இருந்தால் தியானிக்கும் போது அந்த துருவ நட்சத்திரத்துடன் தொடர்கொண்டு நாம் அதை பெற வேண்டும் என்ற ஏக்கமும், அடுத்து துருவ மகர்ஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்ற ஏக்கமும், சப்தரிஷி மண்டலத்துடன் அந்த சக்தி நாம் பெற வேண்டும் என்ற ஏக்கமும், இப்படி நாம் அந்த மியூசிக் போடும்போதெல்லாம் அந்த உணர்வினை இயங்கி அதனுடன் நாம் தொடர்பு கொள்ளச் செய்யும். இந்த உணர்வுகள் நம் உடல் உள்ள அணுக்களில் அந்த உணர்வின் மகிழ்ச்சி பெறும் இசையாக இயக்கப்படும் போது நாம் மகிழ்ச்சியின் துணை கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலங்களின் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியை அந்த உணர்வுகள் நம் உடல் உள்ள அணுக்கள் இது பெறும். நம்மை அறியாத வந்த தீமைகளை அகற்றவும் இது முடியும். ஆகவே இதை பழக்கத்தில் வைத்து நீங்கள் அந்த நிலையை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நாராயணன் பத்து அவதாரம் என்பது இந்த சூரியன் உருவானதும் இந்த பிரபஞ்சத்தில் உயிரணு உருவானதும் மனிதனாக உருவெற்ற பின் நமக்குள் சேர்ப்பிக்கும் உணர்வும் தீமைகள் அகற்றும் முறையும் பற்றி சுருங்கச் சொல்லி உள்ளது. ஆகையினால் அதில் விரிவாக்கம் நேரம் ஆகும் என்பதற்காக விரிவாக்கம் குறைத்து நாம் ஒரு நாளைக்குள் இதை இயன்றவரையில் நாம் அதை படித்து மனப்பாடம் பண்ணி கொண்டால் இந்த உணர்வு நம் உடல் உள்ள அணுக்களுக்கு நாம் இந்த பிரபஞ்சம் உருவானதிலிருந்து மனிதனை அங்கே உருவான பின் நம்முடைய கடைசி நிலையும் இது தெளிவாக்கி விடுகின்றது. மனிதனின் வாழ்க்கையில் தீமைகள் அகற்றும் உணர்வுகள் நமக்குள் இது விளைய உதவும். ஆகவே இதை ஒவ்வொருவரும் தொடர்கொண்டு இந்த தியானத்தில் இருப்பவர்கள் குடும்பத்தில் சலிப்போ சஞ்சலமோ தொழிலில் கஷ்டமோ நஷ்டமோ வந்தாலும் அவைகளை எண்ணத்தில் செலுத்தவே கூடாது. இப்போ உடல்ல நோய் வந்தால் மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பறந்து என் நோய் நீங்க வேண்டும், நான் நலம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை செலுத்திக் கொண்டிருந்தேன். தொழில்களில் சில குறைகள் வந்தாலும் துருவ மகிழ்ச்சியினர் சக்தியை நான் பெற வேண்டும், என் தொழில் முழுதும் படர வேண்டும், இங்கே தொழில் செய்யும் என் தொழில் இந்த இணக்கத்துடன் தொழில் செய்யும் அவர்கள் அனைவரும் பெற வேண்டும், இங்கே தொழில் வளம் பெருக வேண்டும், வாடிக்கையாளர் பெருக வேண்டும், என் சொல்லில் இன்மை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் நலமா இருக்க வேண்டும், நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போக்கெல்லாம் உயர்ந்த குணங்கள் பெற வேண்டும் நாம் பார்ப்பவர்களெல்லாம் உயர்ந்த குணங்கள் பெற வேண்டும், அவர் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை உங்களுக்குள் பெருக்கிக் கொள்ளுங்கள். இந்த உணர்வு உங்களுக்குள் வளரும், பகமை அகற்றும், வெறுப்போ வேதனையோ பயத்தை அகற்றும். இதை நாளுக்கு நாள் இதனை தொடர்பு கொண்டு வந்தோம் என்றால் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுடன் நாம் தொடர்பு கொள்கின்றோம். அழுக்கு தண்ணீர் நன்னீரை விட்டால் அதை சிறுக சிறுக நன்னீர் ஊற்றிக்கொண்டே இருப்பின் அது அந்த அழுக்கு தண்ணியின் தன்மை குறைந்து கொண்டே போகும். ஒவ்வொரு நிமிடமும் நமது வாழ்க்கையில் நாம் எப்படி கைகளில் அழுக்கப்பட்டால் துடைத்து விடுகின்றோமோ, உடலில் நாம் நீர் குளித்து விடுகின்றோமோ, துணியை துவைத்து விடுகின்றோமோ, தங்கத்துடன் இரண்டர கலந்த செம்பு வெள்ளியும் திரவித்து ஊற்றி அதை அகற்றுகின்றோமோ, இதே போல நம் உடலுக்குள் தீமைகள் பல கலத்திர அணுக்களில் கலந்திருப்பின் அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் தியானித்து நம்முடைய நினைவு ஆற்றலை நம்ம உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் பெற வேண்டும். அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும். சப்த ரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்ற இயக்கத்துடன் இந்த உணர்வினை நீங்கள் செலுத்தினால் இந்த உணர்வுகள் அனைத்தும் உங்கள் உடலுள்ள அணுக்களில் அதற்கு நாம் செடிகளுக்கு எப்படி உரம் கொடுக்கிறோமோ இதை போல நம் உடலில் உள்ள அணுக்களுக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வான மிக சக்தி வாய்ந்த உணர்வை அது உணவாக கொடுத்து அந்த உணர்வினை நம்முடைய எண்ணங்களுக்கு அந்த அணுக்களை மாற்றி விடுகின்றோம். ஆகவேதான் விநாயகர் கையில் அங்குசத்தை கொடுத்துள்ளது. நமது உடலுக்குள் எத்தகைய அணுக்கள் வளர்த்திருப்பனும் ஏனென்றால் நாம் வாழ்க்கையில் சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை, குரோதம், கோபம், பயம், அவசரம், ஆத்திரம் போன்ற உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது இத்தகைய அணுக்கள் நமக்குள் உருப்பெற்று விடுகின்றது. ஆகவே நமக்குள் அச்சுறுத்தும் உணர்வும் நம் நிலையை மாற்றி அமைக்கும் நிலையாக அது மாற்றி விடுகின்றது. ஆனால் அதை அடக்கி நம் உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்கள் நம்முடன் ஒத்துழைக்க செய்ய வேண்டும். நாம் குழம்பு வைக்கும் போது நாம் பல சரக்கு காரம், புளிப்பு, இனிப்பு இவைகளை சேர்க்கப்படும் போது அவர்களை எப்படி ஒருங்கிணைந்து சுவையாக மாற்றுகின்றோமோ இதே போல தன் நமது வாழ்க்கையில் இத்தகைய சோ இத்தகைய நிலைகளை நாம் பெற்றிருந்தாலும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் சேர்த்து அதன் செயலாக்கங்களை குறைத்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வு நமக்குள் அது வளரும் தன்மையும் மகிழ்ச்சியின் அருள் உணர்வு நமக்குள் செயலாக்கத்தை ஆக்கும் நிலையாக நாம் ஒவ்வொரு நிமிடம் நாம் எண்ணிய உணர்வுகளை நம் உயிர் அது அணுவாக மாற்றி அந்த உணர்வினை உடலுக்குள் பதிவை செய்து அது பரவச் செய்து மனிதனின் வாழ்க்கையில் நாம் இந்த புவியின் ஈர்ப்பு அல்லாது அந்த மகிழ்ச்சியின் உணர்வுடன் நாம் ஒன்றி வாழும் நிலையும் இந்த உடலில் நாம் அதே எண்ணங்கள் கொண்டு வளர்ந்து விட்டால் நாம் அங்கே செல்லுகின்றோம். ஆகவே நாம் ஒருவரை வெறுப்புடன் நாம் எண்ணிவிட்டால் அந்த உணர்வு நமக்குள் வளர்ந்து விட்டால் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் யார் மேல் வெறுப்பட்டமோ அவர் உடலுக்குள் சென்று இந்த பழிதீர்க்கும் உணர்வாக அந்த உடலுக்குள் சென்று அவர்களும் வேதனைப்பட செய்வோம். அந்த வேதனை உணர்வை இந்த உயிரணு நுகரும். இந்த உடல் விட்டு வந்த பின் வேதனைப்படுத்தி உணவை உட்கொள்ளும், வேதனையுடன் உணவாக உட்கொள்ளும் பரிணாம வளர்ச்சியின் தேய்பிறையாக நம்மை உருமாற்றிவிடும் நமது உயிர். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட்டு எந்த நிலையிலும் தொழில்கள் குறைகளை காண வேண்டாம், அது நிறைவேற வேண்டும், தொழில்கள் வளர்ந்துட வேண்டும் என்று அடிக்கடி இந்த உணர்வை எடுத்து நம் வாடிக்கையாளர் பெற வேண்டும், என் சொல்லில் இனிமை பெற வேண்டும், மலரைப்போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி நான் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை அடிக்கடி நீங்கள் எண்ணும் போது இந்த உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் நல்ல அணுக்களுக்கு நல்ல உணவாக கிடைக்கும். ஆக இந்த உணர்வின் சக்தி வளர வளர அது நமக்குள் மகிழ்ச்சி ஊட்டும் சக்தியாக வரும். நம்மை அறியாது நாம் பிறர் மேல் பற்று இல்லை என்றாலும் அவர்கள் நம்மேல் பற்று கொண்டிருந்தால் அந்த உடலை விட்டு சென்ற ஆன்மா நம் உடலுக்குள் வந்துவிட்டால் அவர் பற்றுடன் நம் மீது இருக்கும்போது கடைசி நிலையில் அவர் மரணம் அடையப்படும் போது அந்த உணர்வின் துணை கொண்டு வெளிவந்த நிலையில் நாம் பற்று யார் மேல் வைத்தமோ நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் அவர் பட்ட துயரமெல்லாம் நம் உடலுக்குள் வந்து நம்முடைய நிலையை திடமாறச் செய்து நம்மை அறியாமலேயே இயக்கத் தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற காலங்கள் எல்லாம் நாம் இதை போன்ற தியானங்களில் இட்டு இந்த உணர்வினை கேசட்டை போட்டு நாராயணன் அவதாரம் பத்து என்ற நிலையை நாம் புஸ்தகங்களை எடுத்து படித்து பழகுதல் வேண்டும். இந்த உணர்வை நாம் எடுத்து இந்த உணர்வை அதாவது நமக்குள் இன்னொரு ஆன்மா இடமறித்து செயல்பட்டாலும் நாராயணன் பத்து அவதாரம் என்று ஆக உயிரணு தோன்றி ஆக பிரபஞ்சம் தோன்றி உயிரணு உருவாக்கி மனிதனான பின் இந்த விஷத்தன்மைகள் அகற்றி உணர்வின் ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக நிலை பெற்ற துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மையை நமக்குள் முழுமையடையும் தன்மையாக வடிகின்றது. அதே போல அந்த உணர்வின் சத்தை நாம் பெற்று இந்த உணர்வின் துணை கொண்டு என்றும் பிறவியில்லா நிலையில் அடையவும் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை அகற்றவும் இது உதவும். ஆகவே நாராயணன் பத்து அவதாரத்தை நீங்கள் படிங்க என்றால் அதிலே பல விரிவுரைகள் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இதை பிறருக்கு கிடைக்காமல் ஆக நாம் தியான வழியில் உள்ளோருக்கு இதை படிக்கும் போது நாம் உபதேசிக்கும் உணர்வு உங்கள் உடலுக்குள் அடிக்கடி பதிவானால் மூலக்கூறுகளை அறிந்து அருள் ஒளியின் உணர்வுகளை உங்களுக்குள் வெளியும் கதிராக மாற்றிட இது உதவும். ஆகவே இந்த கேசட்டை அடிக்கடி போட்டு அந்த கேசட்டுடன் துணை கொண்டு ரெண்டு கேசட் இணைத்து அது வெளியிடப்பட்டுள்ளது. அதையும் இன்று வெளியிடும் அந்த அந்த கேசட்டும் இந்த நாராயணன் அவதாரமும் நீங்கள் வாங்கி படிக்கவும் கேசட்டை போட்டு தியானிக்கவும் அதன் வழி உங்கள் வாழ்க்கையில் எளிதில். ஏனென்றால் சிலருக்கு சொல்ல முடிவதில்லை, என் மகிழ்ச்சியின் அசக்தி என்றால் சொல்வது சிரமமாகி விடுகின்றது. இதேபோல கேசட்டை போட்டு அந்த உணர்வை செவிகளில் விட்டு இந்த நினைவினை அந்த மகிழ்ச்சியின் உணர்வுடன் ஒன்றி அது பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் இருந்தோம் என்றால் அந்த இசையின் நேரத்தில் இனிமை கலந்த உணர்வு நம்முடைய நினைவாற்றல் துருவ நட்சத்திரத்துடன் இணைத்துவிடும், மகிழ்ச்சியின் நினைவுடன் அதை இணைத்துவிடும். உங்களுக்குள் பதிவு செய்த நிலையில் எத்தகைய துன்பத்தையும் போக்கும் நிலை.
உங்களுக்குள் அந்த சக்தி பெற்றுவிடும். உங்க பார்வை அனைத்து தீமைகளை அகற்றிவிடும். ஆகவே இதை நீங்கள் ஒவ்வொருவரும், என்றால் சிலர் பேச முடியலே சொல்ல முடியலேங்கிற நிலை வருவதனால் தான் இதை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்ய இந்த கேசட்டை வெளியிட்டுள்ளது. ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் இதனை பெற்று உங்கள் நண்பர்கள் எவராய் இருப்பினும் அவர்களுக்கும் இந்த முறைப்படுத்தி சொல்லி அவர்களுக்கும் மகிழ்ச்சியின் சக்தி நீங்கள் பெறுங்கள், நீங்கள் நான் உடல் நலம் பெறுங்கள், தொழில் வளம் பெறுங்கள் என்று உங்கள் உணர்வினை பாய்ச்சுங்கள். ஆக அறிவுள்ளோர் நீங்கள் அடிக்கடி இந்த கூட்டு தியானங்களை பழகிக்கொள்ளுங்கள். நான்கு பேர் இருப்பினும் அந்த குடும்பத்தில் நான்கு பேர் கூட்டு தியானம் என்று அந்த குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்றும் நம்ம ஊரு நலமா இருக்க வேண்டும் என்றும் இதே போல எண்ணங்களை பாய்ச்சுங்கள். அது உங்களுக்குள் பல நன்மைகள் தரும். பல அருள் மகிழ்ச்சி உணர்வு பெற்று நாராயணன் பத்து அவதாரத்தில் மனிதனான பின் கல்கி என்ற ஒளியின் சரீரமாக என்றும் நிலை பெற்று நாம் வாழ முடியும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.